இன்றைக்கான ஓட்டிங் அலைன்ஸ் வந்து பார்த்துடலாம். இதில் முத்துக்குமாரன் தான் முதல் இடத்துல வந்து இருக்கிறான். எப்படி அப்படின்னா வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோட ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ஐநூறுரூவா வரையும் கொடுத்து ஒரு கட்சியில் வந்து அவனுக்கு வந்து வேலை பார்த்து பிஆர் டீம்லாம் வச்சு வாங்குறதுக்கும், Soundharya வந்து ரெண்டாவது இடத்துல இருந்தால் கூட மக்கள் சப்போர்ட்டால் வந்து இருக்கிறாங்கல்ல ரெண்டாவது இடத்துல, இதுவே ஒரு பெரிய விஷயந்தான். இன்னும் மக்கள் வந்து மக்கள் சப்போர்ட் வந்து ஜெயிக்குதா இல்லை பிஆர் சப்போர்ட் ஜெயிக்குதா அப்படிங்கிறத நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறோம். இந்த வார இறுதிக்குள்ளே Soundharya வந்து முதல் இடத்துல வந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளுடைய தெரிஞ்சவங்க எல்லாத்துலேயும் வந்து செல்லை வாங்கி ஓட்டு போடுங்க, மிஸ்டு கால் வந்து கொடுங்க. இப்போ Soundharya அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வந்துடும். யா எப்படி மிஸ் கால் நம்பரு எல்லாமே வந்துடும். அப்படி இருக்கும்போது எல்லாம் எடுத்து Soundharyaவுக்கு மிஸ் கால் கொடுத்து ஓட்டு போட்டு ஹாட் ஸ்டாரில் ஓட்டு போடுங்க. மெயினாக அந்த tamil கிரில்ஸில் ஓட்டு போடுங்க. ஏன்னா ஒருத்தன் பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோட எதுவுமே பண்ணாமல் அந்த வீட்டில் எதுக்கு இருக்கான் அப்படின்னே தெரியாமல் ஒரு அரசியல் மட்டுமே பேசி அதன் மூலிமா ஓட்டு வாங்குறான். ஒருத்தவங்க வந்து இந்த கேமுக்காக உண்மையாக இருந்து நூறு பர்சன்ட் எஃபர்ட்டை போட்டு அவ்வளோ கண்டென்ட் கொடுத்து தான் கெட்ட பேர் வாங்கினாலும் பரவாயில்ல அப்படின்னு எல்லாமே பண்ணி பண்ணி வந்திருக்காங்க. ஒருத்தவன் நல்லா நல்லவனாக காமிச்சிக்கிட்டு போலியாக நடிக்கிறான், அவனா இல்லை Soundharya அப்படின்னு சொல்லி இந்த வார இறுதியில் நீங்கள் கொண்டு வாங்க Soundharya முதலிடத்துல. அதனால் எல்லாத்துலேயும் போய் சும்மா செல்ஃபோனை வாங்கி tamil கிரில்ஸ்னு அடிங்க, வரும், ஓட்டா போடுங்க. அதே மாதிரி ஹாட் ஸ்டார் அப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள், உடனே ஓட்டா போடுங்க, டெய்லி ஓடு போடுங்க. இந்த ஆறு நாளுமே நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இதில் கன்னியம்பாயை வந்து முப்பத்தெட்டு சதவீதம் இருக்கா, ஓட்டு வந்து ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. Soundharya வந்து இருபத்தி ஓ இருபத்தி புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம், ஓட்டுகள் நாலாயிரத்தி பதினெட்டு. இந்த வாரம் கண்டிப்பாக ஜாக்லினை வந்து எலிமினேஷன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஜாக்லினுக்குலாம் ஓட்டே இல்லைங்க. இப்போ மூணாயிரத்தில் இருக்கும் இருபதாயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கிட்டு அப்புறம் அது கடைசி இடத்துக்கு போயிடும். போன வாரம் அப்படி தானே முதல் இடத்துலேருந்து கடைசி இடத்துக்கு போச்சு, அந்த மாதிரி போயிடும். இந்த வாரம் இந்த தான் எலிமினேஷன் ஆகணும். இந்த எலிமினேஷன் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கே தகுதி இல்லாமல் நான் தான் உழைச்சேன் உழைச்சேன்னு சொல்லி மற்றவங்க தப்பு மறப்போ தப்பு வந்து Soundharya பண்ணுவாங்க, அப்புறம் மறப்பாங்க, ஏதோ இருக்கு மாதிரி பேசும், அது தூக்கி வெளியே போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் தீபக் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, விஷால் வந்து தீபக் தானே போன தடவை பஸ்ஸில் இருந்தார், இப்போ என்னடான்னா நாலாவது இடத்துக்கு போயிட்டார். விஷால் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று, பவித்ரா வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு, அருண் வந்து ஆயிரத்தி முந்நூறு. மக்களை பார்த்துங்க. Soundharya ஃபேன்ஸ் வந்து மறக்காமல் இந்த வாரம் முழுக்க ஓட்டு போட்டுக்கிட்டே இருங்க tamil கிரில்ஸு ஹாட் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.